திரும்ப போயிடு, இந்த சைடு போகாத. நீ சிஸ்டர்ஸ் ஆஃப் ஃபேட்டை தேடி போக முடியாது, உனக்கு கிடைக்காது. உன் பாதையில தோல்விதான் அடைவ.
நான் சிஸ்டர்ஸ் ஆஃப் ஃபேட்டை பார்க்கறது உறுதி நண்பா. ஆனா இப்படியே பேசிக்கிட்டே இருந்த உனக்கு மரணம் தான் இறுதி.
ஆஃப் ஃபேட்டை கண்டுபிடிக்க போறேன்.
அட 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 அட, யாரா நீ?
எனக்கு போட்டியா வராத.
டேய் கைஸ், இவனும் சிஸ்டர்ஸ் ஆஃப் ஃபேட்டை தேடி போயிட்டு இருக்கிறான். ஐயோ என்னடா இது, யாரா நீ? ஏன் நண்பா நண்பி அனைவருக்கும் வணக்கம். இது உங்க ரோலெக்ஸ் மீடியா சேனல். நீங்க நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா God of War episode something else பார்க்க போறோம். சோ அண்டர் வேர்ல்டுல சி உலகத்துக்கும் கீழே வந்துட்டார் கிரேட்டோஸ். இது யாரு பாத்தீங்கன்னா மூக்க தெரியுதா? டைட்டன். இவர் தான் இந்த உலகத்தையே தாங்கி பிடிச்சுன்னு இருக்கிறவர். இவர் பேர் அட்லஸ். அட்லஸ் மேப் யார் யாருக்கு தெரியும்? ஸோ இவர் தான் கைஸ், இவர் நேம் அட்லஸ். இவர் தான் இந்த மொத்த காட் ஆஃப் வார் உலகத்தையுமே தாங்கி கையில பிடிச்சுட்டு இருக்கிறாரு. வாங்க நம்ம முன்னாடி போலாம். ஸோ சிஸ்டர்ஸ் ஆஃப் ஃபேட்டை தேடி போயின்னு இருந்தோம். அப்போ ஒரு பின் பண பண்ணாட பையன் வந்து தள்ளி விட்டு தொப்புன்னு கீழே விழுந்தோம். அப்படி கீழே விழுந்தது பார்த்தா உலகத்துக்கும் அடியில வந்துட்டோம், அதுல பாதாளத்துக்கு. அப்படி அவனை சாவடிச்சு அவன்கிட்ட இருந்து எடுத்தது தான் இந்த ரெக்கை. ஸோ பார்க்கலாம், அங்க பாருங்க அந்த டைட்டன். எம்மா எந்தா தண்டி. இவனும் அந்த டைட்டன்ஸ், அந்த டைட்டன்ஸுக்கும் காடுக்கும் நடந்த போர்ல இருந்தவன். ஸோ இவனும் எப்படி ஜூஸ் அந்த பாலைவனத்துல சி ஜூஸ் எப்படி பாலைவனத்துல அந்த குரோனோஸ்ன்ற டைட்டனை வந்து பெண்டோரா டெம்பிள் எடுக்க வச்சாரோ அதே மாதிரி இங்க இந்த ஒரு டைட்டன் நேம் இவர் அட்லஸ். இந்த அட்லஸ் டைட்டனுக்கு ஒரு சாபத்தை கொடுத்து இந்த இடத்துல உலகத்தையே தாங்கி பிடிக்கிற ஒரு சாபத்தை கொடுத்து சங்கிலியை மாட்டி விட்டுருக்குறாங்க. ஸோ வாங்க போலாம். வா, இதுதாங்க கிரேட்டோஸ். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது காட் ஆஃப் வார்ல. ஆமாடி, ஜஸ்ட் மிஸ் கீழே விழுந்து செத்துருப்போம். கரணம் தப்பினால மரணம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆமா கைஸ் கல்லு கல்ல வருது. இப்போ நம்ம மறுபடியும் மேலே, ஆமா ஏன்னா மொட்டை மண்டியில விழுது கைஸ் கல்லு. இப்போ நம்ம மறுபடியும் மேலே போனோம் நம்மளுடைய நெஜ உலகத்துக்கு, காட் ஆஃப் வார் உலகத்துக்கு போய் பார்க்கலாம் என்ன டீம் என்ன மேட்ச் அப்படின்னு. ஓகே, என்னம்மா ஓட்டாது? உள்ள ஒரு ஒளி தெரியுது, அந்த ஒளி மேல இருந்து வருது. ஓகே, அந்த சங்கிலியை உடைச்சு போனோம் கைஸ். சங்கிலி கருப்பே. ஓகே, சங்கிலி அடி அடி தம்சு கட்டு தம்சு கட்டு தம்சு கட்டு. அப்படியாப்பா கட்சினா. ஓகே கைஸ், கட்சின்னு ஏதோ வருது, கையை எடுத்துட்டாம்பா.
வணக்கம் கிரேட்டோஸ். முதல்ல காட் ஆஃப் வாரா இருந்து அதுக்கப்புறமா கடவுள் கிட்ட பிரச்சனைய பண்ணிட்டு இப்போ சாதாரண மனுஷனா வந்திருக்கிற. ஆனாலும் உன் உடம்புல இன்னும் நிறைய சக்தி இருக்கிறது இப்போ என் கண்ணு முன்னாடி தெரியுது கிரேட்டோஸ். ஆனா நீ எனக்கு ஒரு பழைய பகைய வச்சுட்டு போயிருக்கல. நீ என்னை அன்னைக்கு பண்ணதுக்காக உன்னை சாவடிக்கிற பூச்சியை நசுக்கிற மாதிரி கிரேட்டோஸ்.
அட்லஸ், என்ன நீ நம்பிதான் ஆகணும். அன்னைக்கு பார்த்தவன் நான் கிடையாது. இன்னைக்கு நான் வேற மாதிரி வந்திருக்கேனே. இன்னைக்கு
ஜூஸுக்காக நீ வேலை பார்த்துக்கிட்டு இருந்தது எனக்கு நல்லா தெரியும்டா. நீ இன்னும் மாறி இருக்க மாட்ட.
நான் அடுத்த கொலை பண்ண போறது ஜூஸை தான்டா.
<laughs> கிரேட்டோஸ், நீ இன்னும் பழைய பன்னீர்செல்வமா தான் இருக்கிற கிரேட்டோஸ். அதே வெறி புடிச்சு எல்லாரையும் கொல்லணும்னு. இப்போ எனக்கு நீ ஜூஸ கொல்ல போறன்றது என்னால நம்ப முடியல. ஆனா எனக்கு அதை கேட்கணும்னு ஆசையா இருக்கு. நீ ஜூஸை எப்படி கொல்ல முடியும் உன்னால?
பிளேட் ஆஃப் ஒலம்பஸ், அந்த கத்தியை எடுத்து ஜூஸுடைய நெஞ்சில குத்தி கிழிச்சு கொல்லுவேன். அந்த கத்திக்குள்ளதான் என்னுடைய மொத்த சக்தியும் இருக்குது, காட் ஆஃப் வாருடைய சக்தி எல்லாம்.
எது அந்த வாளா? அதை நீ எடுக்க போறியா? அந்த பிளேட் ஆஃப் ஒலம்பஸ் கத்திய பார்த்து நான் பல நூற்றாண்டுகள் ஆச்சு. அந்த கத்தி தான் எங்களுடைய சாவுக்கு காரணம்.
ரத்தம், போர், பகை, இது எல்லாமே ஊறி போனவனா இருந்தான் ஜூஸ். அந்த மூணு அவன் தலைக்கு தலகணமா ஏறி போனதுனால டைட்டன்ஸ் கூடவே சண்டைக்கு போனான். டைட்டன்ஸும் பதிலடிக்கு சண்டைக்கு வந்தாங்க. இந்த இடத்துலதான் ஒரு மிகப்பெரிய போரே உண்டாச்சு. ஆனா அதுல கொடுமை என்னன்னா, அந்த போர் உலகத்துல நடந்துச்சு, மனுஷங்க வாழ்ற இடத்துல. அதுல கடவுள்களுடைய கைகள் ஓங்கி இருந்துச்சு. ஆனா டைட்டன்ஸ் ஜெயிக்கணும்னு ரொம்ப கடுமையா முயற்சி பண்ணாங்க. இந்த போர்ல மட்டும் டைட்டன்ஸ் தோத்துட்டாங்கன்னா மனித குலத்துக்கே ஒரு மிகப்பெரிய பின்னடைவா அமையும். ஏன்னா கடவுள் ஆள ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அமைதியே போயிடும். அதனால டைட்டன்ஸ் ஜெயிச்சே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்துல இருந்தாங்க. இவர் தான் இளமையில் இருந்த அட்லஸ். இவரை சிறை பிடிச்சு இங்கதான் சாபத்துக்கு கொடுத்து அவரை உலகத்தையே தாங்கி பிடிக்கணுன்ற சாபத்துக்கு விதிக்கப்பட்டார். அந்த ஒரு பிரம்மாண்டமான போர் முடிவே இல்லாம போய்கிட்டே இருந்தது. அந்த ஒரு மிகப்பெரிய போரை முடிவுக்கு கொண்டு வர ஜூஸ் ஒரு திட்டத்தை தீட்டினான். நீர், நெருப்பு, ஆகாயம், பூமி, காற்று, இந்த அஞ்சு பஞ்ச பூதங்களையும் வச்சு ஒரு மிகப்பெரிய சக்தியை உருவாக்கினான். அது ஜூஸு அந்த மிகப்பெரிய போரை முடிவுக்கு கொண்டு வர மிகப்பெரிய சக்தியா அமைஞ்சிச்சு. அந்த ஆயுதம் தான் அதுதான் ஒலம்பஸின் வாள், ஒலம்பஸின் கத்தி, த பிளேட் ஆஃப் ஒலம்பஸ். இந்த மதம் பிடிச்ச டைட்டன் கூட்டத்தை இன்னைக்கு அழிவுக்கு கொண்டு வர.
அந்த அடியில நான் மயங்கி போயிட்டேன். திரும்பி எழுந்து பார்க்கும்போது மொத்த பூலோகத்துக்கு என்ன சங்கிலியில கட்டி போட்டு இருந்தாங்க அந்த ஜூஸ். நீ அன்னைக்கு என்ன மறுபடியும் மறுபடியும் இங்கே கட்டி போட்டு விட்டுட்டு போயிட்ட. நீ கடவுள்களுக்காக வேலை செய்யற ஒரு கை கூலி.
இன்னொரு முறை அப்படி சொல்லாத அட்லஸ். நான் கடவுள்களை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டேன். அவனுங்களுக்கு என் கையால தான் சாவு. உங்களுக்கு மட்டும் அவனுங்க துரோகம் பண்ணல, எனக்கும் சேர்த்துதான் துரோகத்தை பண்ணியிருக்கிறானுங்க.
ஐயோ ஐயோ கொலை மாசு, நமக்கு புது பவர் கிடைச்சிருக்குது காய்ஸ். போடு, என்ன மாதிரி இது கல்லு. அப்படி பூமியில அடிக்கிறாரு, அடிக்கிற அடியில கல்லெல்லாம் பேர்ந்து வருது. அட்லஸ் கொடுத்த பவரு வேற மாதிரி இருக்குது. இது வரைக்கும் நம்ம நிறைய தண்டரு, எலக்ட்ரிக் அந்த மாதிரி பவர் தான் பார்த்தோம். புதுசா ஒரு பவர் வா, பூமியில அடிக்கிற மொத்த கல்லு வெப்பன்ஸ் போய் உழுது. செம பவர் கைஸ். இந்த இந்த ஒரு மேஜிக் பவர் வேற மாதிரி இருக்குது. இந்த மேஜிக் பவர் கைஸ் கேம்ல லாஸ்ட் நாலாவது மேஜிக் பவரும் கிடைச்சிச்சு கைஸ். எக்கச்சக்க பவர் இருக்குது. இப்போ கிரேட்டோஸ் கையில ரெண்டு ஒரு ஈட்டி மாதிரி ஒன்று இருக்குது, ஒரு சுத்தி இருக்குது. டே பவளராஜ் சாவு. நான் தான் சொன்னாலும் எல்லா எபிசோட்லயும் ப்ரெசென்ட் ஆகிற ஒரே ஜீவன் இந்த பவளராஜ் தான். டேய் சாவுடா. டேய் இந்த பவருக்கு மரியாதை இல்லையாடா. ஆ செத்துட்டான். ஓகே அட்லஸ் மாமா thank you.
Gaya சொன்னது உண்மைதான் போல. உனக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான சக்தி இருக்கு. அதனால நீ கண்டிப்பா அந்த ஜூஸை கொல்லுவேன்னு நான் நம்புறேன்.
அப்புறம் என்ன, அந்த சிஸ்டர்ஸ் ஆஃப் ஃபேட்டுடைய இடம் எங்க இருக்குன்னு எனக்கு சொல்லு.
சாரி, எனக்கு அந்த வழி தெரியாது. நீ வந்து சிஸ்டர்ஸ் ஆஃப் ஃபேட்டுடைய வழியை மட்டும் கண்டுபிடிச்சிட்டேன்னு வச்சுக்க, உனக்கு ரொம்ப ரொம்ப அதிக சக்திகள் வந்து சேரும். ஆனா என்கிட்ட கடைசியா மிஞ்சுகிற ஒரு சூப்பரான சக்தியை இப்போ உனக்கு நான் கொடுக்கிறேன். மறுபடியும் பூமிக்குள்ளேயே எடுத்துன்னு போய் விடுறேன். அது மட்டும் தான் இப்போதைக்கு என்னால செய்ய முடியும்.
என்னடா நடக்குதுங்க? ஓ ஐயோ என்னடா அவன் கை கைஸ் அவனே கொண்டு போய் நம்மள மேல விட போறான்னு நினைக்கிறேன். ஆமாடா டேய், அட பாவி கையே டேய், அப்ப ஈஸியா மேல வந்துடலாமேடா. ஐயோ பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். ஐயோ டயங்கரம் ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரம்லாம் கிடையாது, டயங்கரம், டயங்கரமான ஒரு ஐயோ என்னோட காட் ஆஃப் சத்தியமா டெவலப்பர்ஸ் நீங்களா மனுஷனே இல்லை, எப்படி அந்த மூளை இவ்வளவு வேலை செஞ்சுச்சுன்னு தெரியல கைஸ். காட் ஆஃப் ஒன்னுக்கும் டூக்கு இருக்கிற விஷுவல்ஸ் அங்க பாருங்களேன். அந்த சைடு அங்க ஒரு அரண்மனை இருக்குது, சிஸ்டர்ஸ் ஆஃப் ஃபேட்டுடைய அரண்மனை. அரண்மனையா கோவில சம்திங் வேற மாதிரி இருக்குதுல்ல. ஒவ்வொரு எபிசோட்லயும் பாருங்க, ஒரு எபிசோட்ல ஏதாச்சும் ஒரு கூஸ் பம்ப் சீனோ இல்ல ஏதாச்சும் ஒரு சஸ்பென்ஸ் சர்ப்ரைஸ் ட்விஸ்ட் டேர்ன்ஸ் வந்துனே இருக்குது கேம்ல. அதுக்கு சும்மா ஏதோ வைக்கணும்னு வைக்கிற ட்விஸ்ட் கிடையாது, அங்க ஒரு ட்விஸ்ட் நடக்குது, அதுதான் இங்க வேற மாதிரி இருக்குது. சரி என்ன உள்ள போவோம். என்னடா இது கது முடிச்ச கைஸ், ஏதோ கது முடிச்சு என்ன பார்க்கலாம். ஓகே லிவரை பிடிச்சிருக்கலாம் கைஸ். தலைமை இறங்கட்டுமே, விசிலு பறக்கட்டுமே. ஏன்னா ஏதோ கேமராங்களா. டேய் டேய் ஆமா கைஸ் கைஸ் முள்ளு குத்துதே முள்ளு குத்துதே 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 பூமி போதுமாடா போதுமாடா சாமி. ஐயோ ஐயோ அம்மா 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 டேய் டேய் கைஸ் பத்தாத்து வெடிக்கிற வெட்டிக்கிற வேற இருக்குது. அப்பாடி அப்பா, ஃபைனலி ஃபைனலி எவ்வளோ பல மணி நேரம் கழிச்சு அந்த இடத்துல இருந்து சர்வே பண்ணி வந்தேன் கைஸ். ஓகே முன்னாடி போகலாம் கைஸ். ரீசெண்டாக தான் ஒரு பாட்டு கேட்டேன், உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் இந்த உலகத்தில் நீ வாழலாம், வாழலாம் இல்லை போராடலாம். செம பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு. ஓகே கைஸ், அங்கே இருக்குது பாருங்க ஓலை குடிசை. அந்த ஓலை குடிசை வேற எதுல சிஸ்டர்ஸ் ஆஃப் ஃபேட் அதுக்குள்ளதான் இருக்கிறாங்களாம். அப்போ அந்த ஓலை குடிசைக்குள்ள தான் கைஸ் போனோம். யாருக்கு அந்த குடிசைக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல, பட் காட் ஆஃப் குடிசெல்லாம் இருக்குது பாத்தீங்களா, அது இருக்குது பாருங்க அந்த குடிசை, அதுக்குள்ளதான் போனோம். ஓகே இங்க என்ன படிக்கிறதுக்கு இருக்குது, படிக்கலாம். நான் படிக்காம ரிட்டர்ன் வந்துட்டாரே, என்னடா ஆச்சு? இது வேற ஏதோ லாங்குவேஜ்ல இருந்துதான், அந்த லாங்குவேஜ் கிரேடோஸ் தெரியாதான். சரி வாங்க, அந்த லாங்குவேஜ் தெரிஞ்ச ஒருத்தவன் யாரு இருக்கான் அவனை போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கல் ஏதோ தள்ளின்னு வந்தோம். ஸோ நமக்கு அங்கே படிக்கவே இருந்தது, நமக்கு அந்த லாங்குவேஜ் தெரியல. அதனால அந்த லாங்குவேஜ் தெரிஞ்ச ஒரு நபரை இங்கே கூட்டின்னு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சக் சக் ஜின் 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 சக் சக் ஜின் ஜின் ஜின். ஓகே சண்டை போட்டுன்னு வந்தாச்சு. என்னப்பா இது, அவனை படிக்கிறதுக்கு விட்டாச்சு கைஸ். டேய் பட்றா தம்பி, இங்க இருக்கிற இங்க வாழ்றவன் நினைக்கிறேன், அந்த மொழி அவனுக்கு மட்டும் தான் தெரியும், சான்ஸ்கிரிட் மாதிரி. இதே படி
இத படி,
விதிகளை ஆள்ற சிஸ்டர்ஸ் ஆஃப் ஃபேட், இதை கேளுங்க. ஓ யா ஓ
தொடர்ந்து படிடா.
படிடியே படி படி படி.
ஆ சரி படிக்கிறேன். சிஸ்டர்ஸ் ஆஃப் ஃபேட்டால் மட்டும்தான் இதை செஞ்சு முடிக்க முடியும். அப்படியேப்பட்டவங்களுக்கு தகுதியான ஒரு மதிப்பு கொடுக்கணும். இல்லை, நான் இதை படிக்க மாட்டேன், என்னை விட்டுடு. இதை படித்தா என் உயிருக்கே ஆபத்து, விட்டுடுறா.
ஏன்டா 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 படிக்க மாட்டேன்ற, ஏன்டா படிடா.
இதை படித்தவங்களோட ரத்தத்துக்கே கொடுத்தாதான் அடுத்த புக்கை படிக்கிறதுக்கான கதவு ஓப்பன் ஆகும். இல்லை இல்லை, என்னை கொன்றாத.
அட டேய் டேய், இதுக்குதான் நீ படிக்க மாட்டேன்னு அடம்புச்சியா? சாவு டாய், தலைய குடு, சாவுடா. வா, ஒரே அடியில் செத்தாவன். என்னடா இது, அவன் ரத்த பலியை கேட்டுச்சு. அவன் ரத்த பலியை கொடுத்த உடனே குடிசைய என்ன நடக்குதா இது? என்ன கைஸ், குடிசையில இருந்து ஓலை விலகுது.
என்ன அது ஓலையா குடிசையா ஃபர்ஸ்ட் அது? கைஸ் ஐயோ ஐயோ அது குடிசை இல்ல, வேற ஏதோ அது. கைஸ் அது குடிசைல வேற ஏதோ, நான் தான் தப்பா மாத்தி சொல்லுங்கிறேன். குடிசைல அது வேற ஏதோ சம்திங் எல்ஸ் திறந்துக்குது, ஏதோ கதவு மாதிரி திறக்குது. அது ஏதோ குடிசைல சம்திங் ஏதோ ஒரு மெக்கானிசம், பட் திறக்குது. பார்க்கலாம் அது என்னன்னு பார்க்கலாம். பிளட்டுப்பா, இவன் பிளட்டுனா இங்க ஒரு பலி கொடுத்தாதான், யார் இது படிச்சாலும் அவங்க பலியை கொடுத்தாதான் ஒர்க் ஆகுது, அங்க திறக்குது. என்ன மாதிரி டேய் எப்படா யோசிக்கிறீங்க டேய்? இப்பதான்டா வாயை பொழந்துட்டு வந்த அந்த டைட்டன் கிட்ட, இங்க அதுக்கு மேல வாயை பொழக்க வைக்கிறீங்க. ஆனா கைஸ் அது செம ட்விஸ்ட். டைட்டன் வார பார்த்தோம் பா மிரண்டேன். என்னடா நடக்குதுங்க டேய்? ரத்தம்லாம் வருது, ஏதோ ஃபேட் ஆகுது. Who is this? Hip hop தமிழா, எங்க ஊர் இது வாத்தி யாரு தமிழுக்கு நாங்க. Oh God, sisters of fate வந்திருக்கிறாங்க. ஓ காட்,
சிறப்பு மாவீரனே, இந்த தியாகத்தால் விதியின் சகோதரிகளை தேடும் உறுதித்தன்மையை நீ நிரூபித்திருக்கிறாய். இருந்தாலும் எங்களை நேரில் சந்திக்கும் உன்னோட முயற்சியில இது ஒரு சிறிய படிதான்.
சிஸ்டர்ஸ் ஆஃப் ஃபேட் ஒரு சகோதரி வந்திருக்கிறாங்க. மூணு சகோதரியில வந்து நமக்கு வழி சொல்றாங்க. ஓகேம்மா, ஓகே, அந்த சைடு நம்மள போக சொல்றாங்கம்மா, அந்த சைடு நம்மள போக சொல்றாங்கோ. பா என்ன கைஸ், ஏதோ செம ட்விஸ்டா போயிட்டு. இப்போ இன்னொரு ஒரு ரத்த பலி வேற கொடுக்கணுமா? ஒரு பலி கொடுத்தாச்சு, இன்னொரு பலி எங்க போய் பார்க்கலாம். இன்னொரு ஆடு எங்க இருக்குதுன்னு. தூக்க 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 அப்படி தூக்கியாச்சு.
என் உயிர் இருந்தால் தான் நான் என் உயிரை கொடுத்து அந்த புத்தகத்தை படிக்க சொல்லுவேன். நான் போய் சாவுறேன்டா.
அடப்பாவி தற்கொலை பண்ணிக்காதடா டே, நீ படிக்கணும்டா. கைஸ் அடப்பாவி எப்படி இருந்தாலும் என்ன சாவடிக்க போறேன்னு சொல்லிட்டு அவனே போய் செத்துட்டான். ஏ பைத்தியத்துக்கு போறானே. ஓகே லிவரை பிடிச்சிருக்கலாம். இப்போ யாரை படிக்க வைக்கிறது? அவன் தான் செத்து போயிட்டானே. சரி முன்னாடி போய் பார்ப்போம். டே முருகேசா, டே முருகேசா இருக்கிறியா? செத்து போயிட்டாங்க. சரி வாங்க. இன்சைட் என்ன கண்ணாடி மாதிரி இருக்குது. என்னடா இது, என்ன நடக்குது? ஏய் மறுபடியும் அவன் வந்தான் தான் நாங்க என்ன நடந்துச்சு இப்போ? சரி வாங்க மறுபடியும் போலாம். அந்த கண்ணாடிக்குள்ள போனா ஓஹோ time travel, oh my god guys இங்க சரி வாங்க நம்ம ரிவர்ஸ் டைம் டிராவல் ஆகுது இங்க டைம். ஓகே ஆ நம்ம கிட்ட ஒரு பவர் இருக்குது, ஞாபகம் இருக்குதா? ஒரு எபிசோட்ல டைம் ஸ்லோ ஆகுற ஒரு கல் எடுத்திருப்போம். ஸோ வாங்க, ஆக்சுவலி டைம் டிராவல் ஆச்சு கைஸ் கொஞ்ச நேரத்தில். பார்த்தீங்களா? யாரெல்லாம் பார்த்தீங்க அந்த கண்ணாடிக்குள்ள போனோடனே டைம் ரிவர்ஸ் பண்ணி வந்தாப்புல. சரி வாங்க நான் உங்களுக்கு மறுபடியும் கிளியராக எக்ஸ்பிளைன் சொல்லி சொல்லி புரிய வைக்கிறேன். எனக்கே அது கொஞ்சம் டக்கு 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 டக்குன்னு ஒன்று ஆயிடுச்சு. ஏய் சீக்கிரமா ஒரு சஸ்ப்ர சஸ்பென்ஸ் சர்ப்ரைஸ் இருக்குது நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்ல. டக்கு டக்கு இந்த ரெண்டு வேர்டை ஞாபகம் வச்சுங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. டக்கு டக்கு டைம் ஸ்லோ ஆக்கி ஆ இப்போ பாருங்க, டக்கட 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 டின் டக்கட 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 அப்படி இப்படியே ஐயோ கைஸ் பைத்தியக்காரன். ஓகே வாங்க கண்ணாடிக்குள்ள போனா டைம் டிராவல் ஆயிருவேன், அவ்வளோதான். டின் டடக்கட டக்கட டக்கட டின் டடக்கட டக்கட டக்கட டின் டடக்கட டக்கட டக்கட. டே இந்த மாதிரி கரெக்டாக பிடிச்சிருவேன். அப்படி இப்படி டைம் டிராவல் பண்ணி வந்து, ஆனா இதுலயே டைம் டிராவல் பண்ணி ஃபாஸ்ட்டு போக முடியாதா? வா படிடிய செத்தா போற.
சிஸ்டர்ஸ் ஆஃப் ஃபேட், இதை கேளுங்க. விதிகளை மாற்றணும்னு நினைக்கிற கிரட்டோஸ்க்காக நாங்கள் இங்கே வந்து எங்களோட உயிரை மாய்ச்சிக்க தயாராக இருக்கிறோம்.
என்னடா வரமெல்லாம் அடம் பிடிக்கிறீங்க டே, படிங்கடா கொஞ்சம் தயவு செஞ்சு.
இது நீ தகுதியானவனே இல்லை, ஆனால் கிரட்டோஸ் அதுக்கு தகுதியானவர்னு நிரூபணமாயிருக்கு. வேணாம் கிரட்டோஸ், இது என்ன வேணாம் கிரட்டோஸ், என்னை வற்புறுத்தி சொல்ல வைக்காத, இதுவே ஒரு அழிவுக்கு காரணமாயிரும்.
இப்ப நீ அதை படிக்கணும்.
என்னை விட்டுடு கிரட்டோஸ். கிரட்டோஸுக்கு பாதையை விடுவிக்க என்னோட ரத்தத்தை இந்த புத்தகத்துக்கு நான் செலுத்துறேன்.
அடப் காய்ஸ், இவனை இன்னைக்கு உயிர் பலி கொடுக்குறான் காய்ஸ். சாவு. இவனையும் ரெண்டாவது பலி கொடுத்தாச்சு. கட்சின்னு கட்சின்னு என்ன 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 எனக்கு கியூரியாசிட்டி ஒரு உச்சக்கட்ட எக்ஸைட்மெண்ட். அட என்ன இருக்குது, நம்ம ஏதோ ஓலை விடணும். ஐயோ அட ஐயோ, நான் இதே வார்த்தை இதே வார்த்தை தான் சொல்லுங்கிறேன். இக்காளி பையன். டேய் காய்ஸ், அது கூரை நினைச்சது, அது ரெக்க. Order guys, twist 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 எடுக்கான twist. நான் அது கூரை வீடுன்னு நினைச்சிருந்தேன் இவ்வளவு நேரம். பார்த்தா அது ஒரு ஏதோ ஒரு பருந்து கழுகு மாதிரி செஞ்சிருக்கிற ஒரு வீடு. அடடா, இன்னொரு சிஸ்டர்ஸ் ஆஃப் ஃபேட் இங்க வந்திருக்கிறாங்க. இன்னொரு சிஸ்டர், அதே சிஸ்டர்ஸ் ஆஃப் ஃபேட் தான், இல்ல வேற யாரா? ஓகே, என்ன சொல்ல போறாங்க இந்தம்மா? சொல்லுமா ரக்கம்மா.
ஃபீனிக்ஸ் பறவை எப்படி சாம்பல்ல இருந்து உயிர் தெழுந்து வருதோ அதே மாதிரி உன்னோட வாழ்க்கையின் ரெண்டாவது வாய்ப்புக்காக நீ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க. சாம்பலை கண்டுபிடித்து ஃபீனிக்ஸ் என்னை விடுவித்த பிறகுதான் உன்னால விதியின் சகோதரிகளுக்கான கோவிலை கண்டுபிடிக்க முடியும்.
காய்ஸ், ஃபீனிக்ஸ் பறவை இருக்குதான். ஃபீனிக்ஸ் பறவைனா யாராருக்கு தெரியும்? நெருப்புல இருந்து எழுந்து வரும் செத்தாலும் அந்த பறவை ஒண்ணு இருக்குதா, அது லாக் பண்ணி இருக்கிறாங்களா, அந்த பறவையை ரிலீஸ் பண்ணி. ஓகே காய்ஸ், இந்த எபிசோட்ல பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், டைட்டனுக்கும் கடவுள்களுக்கும் நடந்த போர் பத்தி. ஆதி காலத்துல சாவடிச்சதுனால ஜூஸ் வந்து ரொம்ப தலகணம் ஏறி போய் மக்கள் ஆட்சி செய்யணுன்ற ஒரு இதுல இருக்கிறான். அந்த மாதிரி சம்திங் கொஞ்சம் நெகட்டிவா சொன்னாங்க. பட் அந்த போர் பிரம்மாண்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தா இப்போ சிஸ்டர்ஸ் ஆஃப் ஃபேட் கோயிலுக்குள்ள வந்தா, இப்போ நம்ம சிஸ்டர்ஸ் ஆஃப் ஃபேட் மீட் பண்ணோம்னா பறவையோட சாம்பலை கொண்டு போய் ஃபீனிக்ஸ் பறவைக்கு உயிர் கொடுத்து அந்த ஃபீனிக்ஸ் பறவை மூலமா தான் அங்க இருக்குது பாத்தீங்கன்னா அந்த பருந்து வாய்க்குள்ள போனோமா, அங்கதான் இருக்கிறாங்களா. அதனால மறுபடியும் அந்த ஃபீனிக்ஸ் பறவையோட சாம்பலை கண்டுபிடிச்சி அந்த ஃபீனிக்ஸ் பறவை எப்படி இருக்குன்றது, அதுக்கப்புறமா சிஸ்டர்ஸ் ஆஃப் ஃபேட் கிட்ட போவோமா அப்படின்றதெல்லாம் அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களோட வந்து விடைபெறுது உங்கள் நான் Rolex Tamilan. Tata, see you, bye bye guys.